Hi friends, welcome to my YouTube channel UriMei kural. இன்றைக்கி நாம எதை பற்றின வீடியோ பார்க்க இருக்கோம்னா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கடந்த பல வருடங்களாக நம்ம வந்து Unique எக்ஸ்போர்ட் பற்றி நிறைய அவேர்னஸ் வீடியோஸ் போட்டாச்சு. இப்போ இந்த Unique எக்ஸ்போர்ட்டில் முக்கியமான ஒரு மைல்ஸ்டோன் நிகழ்ச்சி நடந்திருக்கு. இப்போ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஈரோடு பொருளாதார குற்றப்பிரிவு அவங்க வந்து Unique எக்ஸ்போர்ட்டில் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. இதை பற்றின சின்ன அவேர்னஸ் வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த தகவலை Unique எக்ஸ்போர்ட்டால் பாதிக்கப்பட்ட அனைத்து பாதிப்பாளர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருங்க. அவங்களும் இதை பற்றின தெரிஞ்சுக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், Unique எக்ஸ்போர்ட் அப்படிங்கிற விஷயம் முன்னாள் இராணுவ வீரர்களையும் பணியில் இருக்க இராணுவ வீரர்களையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு பல நாளைக்கு முன்னாடியே நம்ம வந்து வீடியோ போட்டு சொல்லிட்டோம். அதுக்கான புகார் தெரிவித்து எஃப்ஐஆர் லான்ச் ஆகி நிறைய பேரை அவங்க அரெஸ்ட் பண்ணி இப்போ அவங்க ஜாமீனில் இருக்காங்க. இதுக்கடுத்து இது சம்மந்தப்பட்ட புகார் பொதுமக்கள்கிட்ட வாங்கப்பட்டு அது வந்து இப்போ வந்து குற்றப்பத்திரிகையாக தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஈரோடு பொருளாதார குற்றப்பிரிவு டிஎஸ்பி ரவிக்குமார் சார் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா அவங்க வந்து எடுத்த முழு முயற்சினால கிட்டத்தட்ட ஒரு 15,000 பக்கம், அதாவது 15,000 பக்கம் கொண்ட குற்றப்பத்திரிகையை அவங்க வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதை ரெடி பண்ணுறதுக்கு அவங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆயிருக்கும், எவ்வளவு அதில் மெனக்கிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறது இதுலேருந்தே தெரியுது. சார் தாக்கல் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா மக்கள் வந்து இதைத்தான் எதிர்பார்த்தாங்க. குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ணிட்டாங்க. அடுத்து வந்து இது மேலே இருக்கிற ஃபர்தர் நடவடிக்கை சீக்கிரமாக எடுத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து சீக்கிரமாக பணம் வந்து சேரணும். இதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் வழக்கு வந்து நீதிமன்றத்தில் வேகமாக நீதி அரசர்கள் விசாரித்து சீக்கிரமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நல்ல தீர்வை வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நம்ம வந்து நடவடிக்கை இனிமேல் இருக்கும். சங்கத்தில் புது நிர்வாகிகள் தேர்ந்தெடுத்திருக்காங்க. பழைய நிர்வாகிகள் செயல்பட்டதற்கு ரொம்ப ரொம்ப நன்றி. பழைய நிர்வாகிகள் நிறையா வேலை பார்த்துருக்காங்க. அவங்க பார்த்ததோட ஒரு விளைவு தான் இன்றைக்கி சார்ஜ் ஷீட் ஃபைலாக இருக்கிறது. இது மறுக்க முடியாத உண்மை. அதனால் பழைய நிர்வாகிகளுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி புது நிர்வாகிகள் தேர்ந்தெடுத்து இப்போ புது நிர்வாகிகள் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க பழைய நிர்வாகிகள் அவங்க வந்து விட்டுட்டு போன இடத்துல இருந்து அவங்க எங்கேருந்து விட்டாங்களோ அதை விட நல்ல ஒரு ஸ்டெப்பில் இந்த சார்ஜ் ஷீட் ஃபைல் ஆகி உங்கள் கையில் கிடச்சிருக்கும் போது இந்த சார்ஜ் ஷீட்டில் மிஸ் பண்ண விஷயங்களை, அதாவது ப்ராப்பர்ட்டிஸ், லீடர்ஸோட மற்ற ப்ராப்பர்ட்டிஸ், இதில் வந்து எது எது விடுபட்டிருக்கோ அதை அடுத்து வரக்கூடிய சப்ளிமெண்ட்ரி சார்ஜ் ஷீட் ப்ளஸ் இன்னமும் புகார் கொடுக்காத நிறையா நபர்களை நிறைய பேர் அடக்கி வச்சிருக்காங்க. அந்த நபர்கள் வெளிவந்து ஈரோடு பொருளாதார குற்றப்பிரிவு டிஎஸ்பி சார் ரவிக்குமார் சார் கிட்ட போய் அவங்க புகார் கொடுத்து அவங்களோட புகாரையும் அடுத்து வரக்கூடிய சப்ளிமெண்ட்ரி சார்ஜ் ஷீட்லையும் அவங்க ஆட் பண்ணி சீக்கிரமாக அதையும் சமர்ப்பிக்கணும். அப்போ தான் இந்த ஒரு வழக்கு விரைவாக முடிஞ்சு மக்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு வாங்கி கொடுக்கறதுக்கு ஏதுவாக இருக்கும். அதனால் அடுத்து வரக்கூடிய சப்ளிமெண்ட்ரி சார்ஜ் ஷீட்டில் லீடரோட ப்ராப்பர்ட்டிஸ் மற்ற விஷயங்கள் எல்லாமே உள்ளே வரணும். இப்போ பல லீடர்ஸ் பல பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பிஸ்னஸ்க்கு பணம் எங்கேருந்து வந்துச்சு, அந்த பிஸ்னஸில் யார் யாரெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் விசாரித்து அதையும் இந்த Unique எக்ஸ்போர்ட்டால் பாதிப்படைஞ்ச மக்கள் மத்தியில் யார் யார் லீடர்ஸ்லாம் இருக்காங்களோ அவங்களோட ப்ராப்பர்ட்டிஸை அதுவும் ஆட் ஆகி டிஜிட்டல் அசட்டும் ஆட் ஆகி ரெக்கவரி பண்ணுறதுக்கு என்னென்ன வழிமுறைகள் இருக்கோ எல்லாமே செய்யணும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், டான்பிக்டோ ஆக்ட் இருக்குது 1997. இந்த ஆக்ட் படி எத்தனை கை மாறி இருந்தாலும், அதாவது உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் இதில் வந்து குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ணியிருக்க உங்கள் ப்ராப்பர்ட்டிஸ் எத்தனை இதுபடி ஆயிருந்தாலும் கைமாறி இருந்தாலும் அதை வந்து திருப்ப ரெக்கவரி எடுக்கிறதுக்கு ஆர்டிஓ அவங்களுக்கு பவர் இருக்குது. அதுக்கு ஒரு ஜிஓ பாஸ் பண்ணி அவங்க செஞ்சிருவாங்க. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது சம்மந்தப்பட்ட துறை அதிகாரிகிட்டையும் காவல்துறை அதிகாரிகிட்டையும் நீதிமன்றத்திலையும் எங்கெங்கெல்லாம் இவங்க ஒளிச்சு வச்சிருக்காங்க, பினாமி யார் யாரோ அவங்களோட சொத்து விவரங்களையும் சர்வே நம்பரையும் எல்லாத்தையும் கொண்டு போய் அங்கே ஜெராக்ஸ் காப்பி எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எடுத்துகிட்டு வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதையும் இந்த வழக்கில் அட்டாச் பண்ணி உங்களுக்கு ரெக்கவரி வரணும். ஏன்னா நீங்கள் வந்து இப்போ சார்ஜ் ஷீட் ஃபைல் ஆயிருச்சு, கோர்ட்டில் வந்து இந்த கேஸ் நடக்கும். கோர்ட்டில் கேஸ் நடக்கும்போது எவ்வளவு அமௌண்ட் அவங்ககிட்ட இருந்து வாங்க முடியும், ஃபேக்ட்ரி, மற்ற விஷயங்கள், அசட்ஸு, காரு, வீடு, இந்த மாதிரி எல்லாத்துலையும் இருந்தும் எவ்வளவு பணம் வாங்க முடியுமோ அவ்வளவு பணம் தான் உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கும். அப்போ அந்த பணத்தில் நீங்கள் நிறைய விஷயங்கள் அசட்ஸை வந்து ஆட் பண்ணணும். ஆட் பண்ணீங்கன்னா அதை அவங்க ஏலத்துக்கு விட்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கோர்ட்டில் வந்து பணம் கட்டிடுவாங்க. அதை வந்து நீதிமன்றம் பிரித்து கொடுக்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு அமையும். அதனால் தயவு செஞ்சு யாராவது கிட்ட இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா சம்மந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகிட்டையும் நீதிமன்றத்திலையும் கண்டிப்பாக இதை வந்து தாக்கல் பண்ணணும். ப்ளஸ் நீதிமன்றம் விசாரிக்கும் போது உங்ககிட்ட சரியான ப்ரூஃப், மற்ற எல்லா எவிடன்ஸோடையும் உங்களோட புகார் கொடுத்த விஷயத்தை நீங்கள் நீதிமன்றத்தில் நிரூபித்து உங்கள் தரப்பு இருக்க நியாயத்தை கண்டிப்பாக தெரிவிக்கணும். நீதி அரசர்கள் சரியாக செயல்பட்டு மக்களுக்கு வந்து பணத்தை மீட்டெடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்மளை டான்பிட் கோர்ட் இயங்கிக்கிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி பல அதிரடி தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கு, நான் அதை கருத்தில் கொள்கிறேன். அதனால விரைவாக நீதிமன்றத்தோட வேலைகள் விரைவாக நடந்து பாதிக்கப்பட்ட எல்லா நபர்களுக்கும் நல்ல தீர்வு வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கம். அதனால தயவு செஞ்சு சட்டத்தை நம்புங்க, நீதிமன்றத்தை நம்புங்க, காவல்துறையை நம்புங்க. மெதுவாக வேலை நடக்கும், ஆனால் வேலை நடந்தால் அது ஸ்ட்ராங்காக இருக்கும், திரும்ப ரிவர்ஸ் போகாது. அதனால் கண்டிப்பாக நீதியை நம்புங்க. நீதி ஒன்று தான் உங்களுக்கு பணம் மீட்டு கொடுக்கறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு. இதனால் தயவு செஞ்சு புகார் கொடுக்கலன்னா கண்டிப்பாக போய் புகார் கொடுங்க. இன்னமும் நம்பிக்கை கொடுத்து ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க ஒரு குரூப் அல்லக்கைங்க, நிறைய அல்லக்கைங்க வந்து இன்னமும் நம்பிக்கை கொடுத்து ஏமாத்துறாங்க. நீங்கள் இன்னும் நம்புனீங்கன்னா அது உங்களோட முட்டாள்தனம். கடைசியில் அவங்க டாட்டா பை பை சியூன்ட்டு போயிடுவாங்க. நீங்கள் எங்கேயும் புகார் கொடுக்க மாட்டீங்க, உங்களுக்கு அவங்களும் பணம் தர மாட்டாங்க. நீங்கள் வந்து கடைசியில் கஷ்டப்பட போறீங்க அப்படிங்கிறத மனதில் கொள்ளணும். தயவு செஞ்சு புகார் கொடுக்கலன்னா கண்டிப்பாக போய் புகார் கொடுங்க. அது ஒன்று தான் வழி. சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணதால், குற்றப்பத்திரிக்கை தாக்கல் பண்ணதால் நீதிமன்றத்தில் கூண்டில் ஏறி ஒவ்வொருத்தரும் நீங்கள் கொடுத்துருக்க புகாரோட உண்மைத்தன்மையை நிரூபிக்கணும்.
எதிர்த்தரப்பு வழக்கறிஞரும் அரசாங்க வழக்கறிஞரும் பப்ளிக் ப்ராசிக்யூட்டரும் உங்கள் சைடில் வச்சிருக்க வழக்கறிஞரும் இல்லை வழக்கறிஞர் மரியாதைக்குரிய கிருஷ்ணா அவங்களும் இந்த விஷயத்தை கருத்தில் கொண்டு சீக்கிரமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தீர்வு வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதான் நம்மளோட நோக்கம். என்னால் முடிஞ்ச அனைத்து உதவிகளும் பாதிக்கப்பட்ட மக்கள் சைடில் இருந்து நம்ம நின்று செஞ்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். நம்மளால் எவ்வளவு சப்போர்ட் பண்ண முடியுமோ அந்த சப்போர்ட் எல்லாருக்கும் கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நான் மீண்டும் சொல்கிறேன், பழைய சங்க நிர்வாகிகள் வேலை செஞ்சதுக்கான ஒரு சின்ன ஒரு முயற்சி தான் இன்னைக்கு வந்து சார்ஜ் ஷீட் ஃபைல் ஆயிருக்கு. அது மறுக்க முடியாத உண்மை. அவங்க மேலே நம்மளுக்கு எந்தவித வெறுப்பும் இல்லை. அவர்கள் அவர்களான வேலை செஞ்சாங்க. ஒரு சில மனக்கசப்புனால தான் அவர்கள் இப்போ பதவியிலிருந்து எடுத்துட்டு இப்போ புது நிர்வாகிகள் வந்திருக்காங்க. அதனால பழைய நிர்வாகிகளும் பாதிக்கப்பட்டவங்க தான். அவங்களுக்கும் கண்டிப்பாக நிவாரணம் கிடைக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட நோக்கம். Thank you very much வாட்சிங் this video. Jai Hind.